வணக்கம். SYRASHA YouTube channel மற்றும் ரஞ்சித் டீமுடன் இணைந்து வெளியிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான கருத்து கணிப்பு. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கும் தொகுதி அம்பத்தூர் தொகுதி. இந்த தொகுதி ரெண்டாயிரத்தி பதினொன்னில் மறுசீரமைக்கப்பட்ட தொகுதியாகும். இந்த தொகுதியில் இரண்டு முறை அதிமுகவும் ஒரு முறை திமுகவும் வென்றுள்ளது. கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குகளை பெற்று ஜோசப் சாமுவேல் என்பவர் வென்றுள்ளார். அவர் நாற்பத்தெட்டு புள்ளி பதினாலு சதவீத வாக்குகளை பெற்றுள்ளார். ரெண்டாவது இடம் பெற்று தோல்வியடைந்த அஇஅதிமுக we Alexander already அந்த தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்தவர். அவர் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எட்டு முப்பது புள்ளி நாற்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்கி இரண்டாம் இடமும், மூன்றாம் இடத்தில் எச் மகேந்திரன் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஒன்று ஒம்பது புள்ளி அஞ்சு நாலு சதவீத வாக்குகளை பெற்றுள்ளார். மக்கள் நீதி மைய கட்சியை சார்ந்த வைத்தீஸ்வரன் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ஒம்பது புள்ளி நாலு ஜீரோ சதவீத அடிப்படையில் வாக்குகளை பெற்றுள்ளார். ஐந்தாவதாக அமமுகவைச் சேர்ந்த எஸ் வேதாச்சலம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஓரு வாக்குகளை பெற்று புள்ளி ஒம்பது ஒம்பது சதவீத வாக்குகளை பெற்று நோட்டோ ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு வாக்கு வாக்குகளுடன் கடைசியாக உள்ளது. அஇஅதிமுகவிடமிருந்து திமுக பெற்ற வாக்குகள் ஏழு புள்ளி ஜீரோ அஞ்சு சதவீதமாகும். அலெக்சாண்டர் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வெற்றி பெற்று அந்த தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்துள்ளார். அந்த கட்சியில் ஏற்பட்ட பிளவு காரணமாக அவரால் இந்த முறை வெல்ல முடியவில்லை. சாமுவேல் இந்த முறையும் இந்த தொகுதியில் சாமுவேல் பற்றி தொகுதி மக்கள் நல்ல விதமாகவும் அவருடைய செயல்பாடுகள் குறித்து திருப்தி அடைவதாகவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் மூணு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு. அதில் ஆண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி எண்பத்தோராயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நாலு, பெண் வாக்காளர்கள் ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மக்கள் மொத்தமாக வாக்களித்த சதவீதம் அறுபத்தி ஆறு புள்ளி நாலு சதவீதம். ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓரு வாக்குகளை அளித்துள்ளனர் அளித்துள்ளார்கள். நோட்டோ பெற்ற வாக்குகள் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு, ஜீரோ புள்ளி ஏழு சதவீதமாகும்.
இந்த அம்பத்தூர் தொகுதியில் தற்போது நாம் எடுத்த கருத்து கணிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான மக்களின் ஆதரவை தற்போது பார்க்கலாம். திமுகவிற்கு நாற்பத்தி ரெண்டு சதவீத வாக்குகளும், அதிமுகவிற்கு முப்பது சதவீத ஆதரவையும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பதினாலு சதவீத ஆதரவையும் மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்பது சதவீத ஆதரவும் மக்கள் தெரிவித்துள்ளனர். யாருக்கும் ஆதரவு இல்லை என்று அஞ்சு சதவீத மக்களின் கருத்தாக உள்ளது. அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை திமுகவிற்கு மீண்டும் வாய்ப்பு உள்ளதாக மக்களின் கருத்து அமைந்துள்ளது. அதேபோல நாம் தமிழர் இந்த முறை இந்த தொகுதியிலும் அம்பத்தூர் மக்களிடம் வாக்குகளை இழந்து அது நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி தாவாக்காவிற்கு சென்றுள்ளது. விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அனைத்து தொகுதியிலும் மூன்றாவது இடம் மற்றும் இரண்டாவது இடம் கிடைத்துள்ளது. புதிய கட்சிக்கு சிறப்பான வரவேற்பை மக்கள் கொடுத்துள்ளார்கள். நமது சேனலை பின்தொடருங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.